நாள் நட்சத்திரம் குறிச்சு கொடுத்தாலும் இந்த பிரச்சனை திருமண வாழ்க்கையில வரதான் செய்யுது. இதுக்கு என்ன காரணம்
அவங்களுக்குள்ளே தேவையில்லாத நம்பரை அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணியிருந்தாலும் அந்த பாதிப்பு அடுத்த தலைமுறையை போய் அட்டாக் பண்ண தான் செய்யும், பாதிக்க செய்யத்தான் செய்யும்.
சார்? கல்யாணத்துக்கு பார்க்கும்போது பையன் பொண்ணு மட்டும் தானே பார்க்க முடியும், மாமனார் மாமியாரோட இதெல்லாம் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்க முடியும் சார்?
இல்லை, அதுதான் அதுக்கு காரணம். ஆயிரம் இருக்கும், ரொம்ப அடி வாங்கி தான் வந்திருப்பாங்க லைஃப்பில் நிறையப்பா அப்படி இப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இன்னொன்று வந்து பொசிஷனஸ் தான் அது காரணம். அது அதே மாதிரி 2ஆம் தேதி அவங்க கணவன் மனைவிக்குள்ள, அதான் இந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கு, மாமியார் மாமனார் இருக்கும், 2, 9 திருமணம் பண்ணாதன்னுவோம். இது வந்து karma வந்துட்டு இந்த karma ஜெனட்டிக் karma, இதை தொட வேண்டாம். இப்படி நிறைய எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிடும். அது போட்டு போகும்போது ஏசி நான் சிம்பிளாக சொல்லித்தரேன். டேட் ஆஃப் பர்த்தில் கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் பிரச்சனை வரும், பேரில் கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் பிரச்சனை வரும், வாஸ்து வந்து காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் பிரச்சனை வரும். சில விஷயத்துக்கு வேணால் நம்ம டிப்ஸ்ன்னு கொடுக்கலாம். மொத்தமே வீட்டுக்குள்ளேயே பிரச்சனையே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் வாய் மூடிட்டு இருந்தால் தான் நடக்கும். பிரச்சனையே வராது. கரெக்டாக சவுத் வெஸ்ட்டு தென்மேற்கு பகுதியில் மணி பிளான்ட்டு எல்லாத்துக்கும் கிடைக்கும், ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல ஒரு பாட்டில் கூட வைக்கலாம், இல்லை பவுல் ஆர்டிஃபிஷியலாகவே இருக்கலாம். மஞ்சள் கலரில் பூவு பக்கத்துலேயே இருந்தாலும் செவுத்துல இருந்தாலும் ஒட்டிடுங்க, இல்லைன்னாக்கா ஒரு இது மாதிரி இருந்தாலும் போஸ்ட் மாட்டி விட்டுருங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நறுமணம் கமழ மாட்டேங்குது. இதற்கு என்ன காரணம்? பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணம், ஜாதகம், நாள் நட்சத்திரம் பார்த்தாலும் சரி, இல்ல இரு மனங்கள் இணைகின்ற திருமணமாக இருந்தாலும் சரி, டைவர்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் வாழ்க்கையில வருது. இந்த சக்சஸ்ஃபுல்லா மேரேஜ் லைஃப் இல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? கூடவே எல்லாரும் எதிர்பார்க்கிற எங்கே தேடுவேன்னு தேடி அலையிற அந்த பண மழை எப்படிதாங்க சிலருக்கு மட்டும் கொட்டுது, நம்ம பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டேங்குதே. நம்ம வீட்லயும் பண மழை கொட்டணும்னா நம்ம என்னதான் பண்ணணும்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நிறைய பேர் பார்த்திருக்கேன் சார். அதாவது கல்யாணம் ஆகி ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும், அதுக்குள்ள பிடிக்கல அப்படின்னு பிரிவு வந்துரும் சார். சோ இதற்கெல்லாம் என்ன காரணம்? அதாவது ரெண்டு கேட்டகரி, இரு மனங்கள் இணைந்து பல வருடங்கள் இணைந்திருந்து திருமணம் நடந்தாலும் அதுலயும் அந்த பிரச்சனை வருது. பெற்றோர்கள் தேடி தேடி அலைஞ்சு 2 பேர் 3 பேர் வந்து எக்கச்சக்க வெரிஃபிகேஷன் பண்ணி நாள் நட்சத்திரம் குறிச்சு கொடுத்தாலும் இந்த பிரச்சனை திருமண வாழ்க்கையில வரதான் செய்யுது. இதுக்கு என்ன காரணம்?
கண்டிப்பாக கேட்க வேண்டிய கேள்வி தான். காரணம், இப்போ நான் யாரும் சொல்லப்படாத ரகசியம் கூட வச்சுக்கோங்க, அதான் மெசேஜ் எப்படி எடுத்து திருமணம் நடக்கும்போது ஒரு பிள்ளைங்களுக்கு எல்லாம் பெரியவங்க பார்த்து தான் வைக்கிறாங்க. பார்த்துட்டு இப்போ பண்ணும்போது திருமணம் அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. இது நிறைய வீட்டில் நடக்குது. ஒரு பெண் பிள்ளைக்கும் ஆண் பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள கண்டிப்பாக ஒரு பிரிவினையே வந்தாலும் ஆனால் அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை.
அட்ஜஸ்ட் ஆயிடும்.
அவங்களுக்குள்ள பிரிவினையே உண்டு பண்ணுறாங்க, உண்டு ஆகுது, ஆனால் அவங்களுக்குள்ள பிரச்சனை கிடையாது. ஆனால் நடக்குது.
கரெக்ட் கரெக்ட்.
50% அப்படி தான் நடக்குது. இது எங்கே நடக்குது? அவங்கள கிட்டாக்கா ஒட்டாக்கா பேசிப்பாங்க ரெண்டு பேரும்.
தனியாக விட்டால் ரெண்டு பேர் பேசிப்பாங்க, தனியாக கூட அவங்க போகிறதுக்கு ரெடி.
கரெக்ட்.
தனியானா தனி வீடு பற்றி பேசல சொல்கிறேன், தனியாக கூட போய் நின்று பேசுறதுக்கு ரெடி, வாழ்கிறதுக்கு கூட ரெடி. அப்போ வேறு எங்கே பிரச்சனை வந்ததுங்க? அப்போது பெற்றோர்கள் அவங்க பிரிச்சுட்டாங்களா அப்படின்னு சொன்னால் நான் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் அப்போ ஏன் நடக்குது? மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிடுச்சா அப்படின்னாக்கா அதெல்லாம் இல்லை. இவங்களுக்கு இந்த பெண்ணு வீட்டில் ஒரு பொண்ணு வீட்டில் இங்கே வருது, மாமியார் வீட்டில் இருக்குது, இங்கே தங்குற இடத்துல இங்கே இருந்தாலும் சரி, பையன் அங்கே போய் இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்துல சம்மந்தம் பண்ணுற இடத்துல அவங்க பேரண்ட்ஸுக்குள்ளே அவங்களுக்குள்ளே தேவையில்லாத நம்பரை அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணியிருந்தாலும் அந்த பாதிப்பு அடுத்த தலைமுறையை போய் அட்டாக் பண்ண தான் செய்யும், பாதிக்க செய்யத்தான் செய்யும். இப்போ உதாரணம் நம்ம ஃபார்மெட்டில் பார்த்துட்டிங்கனாக்கா 4ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போது இவங்க இந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்திருக்கு. அவங்க மாமனார் மாமியாரும் 4ஆம் தேதி 7ஆம் தேதி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க நினச்சிக்கிடுவாங்க, நான் 4 7னா ராகு கேது, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், எங்களுக்குள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுவீங்க. அடுத்து உங்களை விட்டுருச்சு அது. அடுத்த தலைமுறையை வந்துட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடந்ததுன்னா அது முதல்ல இவங்க ரெண்டு பேருமே பிரிய வேண்டியது பிரிய வைக்கல, அது அடுத்த தலைமுறையாக அதை கை வச்சிடும். அது
சார், கல்யாணத்துக்கு பார்க்கும்போது பையன் பொண்ணு வரைக்கும் தானே பார்க்க முடியும், மாமனார் மாமியாரோட இதெல்லாம் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்க முடியும் சார்?
இல்லை, அதுதான். ஏன்னா இந்த காலகட்டம் அன்னைக்கு எல்லாத்துக்கிட்டுமே பேஷன்ஸ்ன்னு ஒன்று இருந்தது. இன்னைக்கு பேஷன்ஸுன்றது எல்லாமே போயிருச்சு. ஏன் இல்லைங்கிறத நம்ம கேள்வி யார்ட்டையும் கேட்க முடியாது. இல்லை, அவ்வளோதான். ஸோ அப்போது அன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு எவ்வளோ நாளும் எல்லாரும் தாங்கிக்கிட்டாங்க. இன்னைக்கு யாரும் தாங்க முடியல. காரணம் எல்லாருமே பிறந்த குழந்தை கொஞ்சம் விவரம் அதுக்கு இப்போ 6 மாதத்துல விவரம் தெரிஞ்சிருது அதுக்கு. அதுவே சென்சிட்டிவாக இருக்குது. 6 மாத குழந்தையே சென்சிட்டிவாக இருக்குதுன்னா கல்யாணம் பண்ணுற வயசுலாம் சென்சிட்டிவாக இருக்க மாட்டாங்களா? என்ன கேட்டால் இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு கல்யாண பசங்க கல்யாணம் பண்ணுற பசங்களை விட அதிகமாக சென்சிட்டிவ் இருக்கிறவங்க வயசானவங்க தான். அதுக்கு காரணம் ஆயிரம் இருக்கும், ரொம்ப அடி வாங்கி தான் வந்திருப்பாங்க லைஃப்பில் நிறையப்பா அப்படி இப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இன்னொன்று வந்து பொசிஷனஸ் தான் அது காரணம். அது இன்னொன்று இன்செக்யூரிட்டி ஃபீலிங் அவங்களுக்கு. அதெல்லாம் பர்சனலாக இருக்கட்டும். ஆனால் இந்த சப்ஜெக்ட் நான் சொல்ல வந்த சப்ஜெக்ட்டு அவங்கள பாதிக்கிறத விட்டுட்டு அடுத்த தலைமுறை இவங்க பிள்ளைங்களை பாதிக்க வைக்கும். அதே மாதிரி 2ஆம் தேதி அவங்க கணவன் மனைவிக்குள்ள, அதான் இந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கு, மாமியார் மாமனார் இருக்கும், 2, 9 திருமணம் பண்ணாதன்னுவோம். இவங்க சொல்லுவாங்க, இல்லையா நாங்கள் 2, 9 திருமணம் பார்த்து நாங்கள் இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திட்டோமே, அடுத்தது என் பையனுக்கே கல்யாணம் பண்ண போகிறோம். நீ கல்யாணம் பையனுக்கு பண்ணுவீங்க, ஆனால் பையனுக்கு கல்யாணம் பண்ண போகும்போது அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் நல்லா தான் பொருத்தம் இருந்திருக்கும். வீட்டுக்குள்ளே நடந்தோம்னாக்கா இங்கே செப்பரேஷன் போயிடும், அடுத்த தலைமுறையை பாதிக்கும். இதுவும் ஒரு பர்சன்டேஜில் அதிகமான பர்சன்டேஜ் இப்படியே நடக்குது. இதுக்கு ரீசன் எங்கே போய் தேடி பார்த்தாலும் பதில் கிடைக்காது. எதுக்கு இது சொல்ல வரேன்னா, நம்ம ஆராய்ச்சி ஃபார்மன் நியூமராலஜி ஆராய்ச்சிங்கிற பேரில் பல இடத்த இப்போ இல்லை, நம்ம தான் 40 வருஷம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணி பார்த்தாலும் இதுவும் ஒரு கைண்ட் ஆஃபில் செப்பரேஷன் ஆகிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது.
இப்போ என்ன பண்ணுறது சார்? இப்படி வந்துருச்சு, என்ன பண்ண முடியும்?
இல்லை வந்து ஏதாவது சொல்யூஷன் தேட தான் செய்கிறோம். என்கிட்ட வர வரைக்கும் நான் சொல்யூஷன் கொடுத்துருவேன், கண்டிப்பாக அவ்வளோ பேரும் கொடுத்துருவேன். 1 2 இது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்தது, வந்துட்டு என்ன சொல்கிற, இதை பண்ணு அதை பண்ணு அங்கே பண்ணு, நான் தானாக வந்துடுவான் பாருன்ட்டு வர வச்சிருவோம். அதெல்லாம் அது எழுதுனா வந்துடும். 10 நாளுக்கு முன்னாடி கொடுத்தேன், இல்லை சார் இப்போ ஃபோன் பேசுனா 3 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தேன், இல்லை சார் இப்போ அவனே வரேன்றான். சில பேர் அவன் ஃபோன் பண்ணுவான், இல்லை இப்போ ஒய்ஃபு பேசிடுச்சு, பேசி எத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ நீ எழுது வரும் பாரு, அதெல்லாம் வர வச்சிருவோம். ஆனால் நம்ம பார்த்துருவோம், இதை கொடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு உத்தரவு பார்த்துருவோம், கேட்டுருவோம். செய்ய வைக்கலாம், சேர்க்க வைக்க வேண்டும் வேண்டாம், சரி இது வேண்டாம், இது ஜெனட்டிக் ப்ராப்ளம், இது வந்து karma வந்துட்டு இந்த karma ஜெனட்டிக் karma, இதை தொட வேண்டாம், இப்படி நிறைய எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிடும். அது போட்டு போகும்போது ஏசி இப்போ கம்ப்யூட்டரில் எக்ஸ்பர்ட் ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு ஆள் அந்த ஃபீல்டில், எனக்கு கம்ப்யூட்டர் பற்றி தெரியாது, உனக்கு எப்படி இவ்வளோ தெரிஞ்சது நான் அவங்க கேட்க முடியாது. அவங்க எக்ஸ்பர்ட்டு, ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் அவங்கவுங்க எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. இந்த ஃபீல்டுக்கு நான் எக்ஸ்பர்ட், இது இறைவன் கொடுத்தது, அவ்வளோதான்.
ஆமா, சூப்பர் சார். அதனால தான் நான் எப்பவுமே சொல்வேன், you are an encyclopedia அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன் சார் நான்.
அதனால் இந்த நம்பரில் வந்து அது எதோ இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு தான் நான் சொல்லிக்கலாம். ஏதோ இருக்குது, என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனால் யாரை பண்ணலாம் பண்ணக்கூடாது, எதை செய்யலாம் செய்யக்கூடாது, அதுதான் அங்கே தீர்மானிக்கிறது. அந்த உத்தரவில் கேட்பேன், பார்ப்பேன், அதெல்லாம் பண்ணிடுவோம், கவலைப்பட மாட்டேன். கரெக்டாக எனக்கு உத்தரவு கிடைச்சிச்சுன்னா பண்ணிடுவோம். வராத வரைக்கும் யார் இவங்க எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற அதெல்லாம் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி இவங்களை என்ன பண்ணலாம், தீர்வு இருக்கானாக்கா கண்டிப்பாக இருக்குது. அதை தான் நான் இப்போ நியூமராலஜின்றது எல்லாரும் நினைக்கிற மாதிரி பேர் மாற்றுங்க, லட்சாதிபதி ஆயிடலாம், கோடீஸ்வரன் ஆயிடலாம். நான் இது வரைக்கும் என் ப்ரோக்ராம் இந்த 40 வருஷம் ஃபீல்டில் சர்வீஸில் என்கிட்ட பேர் மாற்றுங்க, நீங்கள் லட்சாதிபதி ஆயிருக்கும் கோடீஸ்வரன் ஆயிருக்கணும், இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை. உங்கள் டேட்டில் அது இருக்குன்னா நான் கொடுத்தா நீங்கள் ஆயிடுவீங்க, 100% ஆயிடுவீங்க. ஆயிருக்காங்க, ஆகிட்டே இருப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. உங்கள் டேட்டில் அது இருக்கணும், நான் கொடுப்பேன், நீங்கள் வந்துடுவீங்க, நீங்கள் நடந்துடும். அதனால் வந்துட்டு இது லைஃபு தான். நம்ம வந்துட்டு வெறும் பணமாக வந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான தகுதி அங்கே இருக்கணும். அது இருக்கான்னு பார்ப்பேன், இருக்குது அப்படி டியூன் பண்ணால் தானாக நடந்துடும்.
Yes sir. இப்போ பொதுவாகவே வீட்டுல சர்ச்சை பிரச்சனைகள்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு உங்க ஸ்டைல்ல ஏதாவது குட்டி ரெமெடி கொடுக்க முடியுமா? இதை வச்சுக்கோங்க, இது இந்த சைட்ல வச்சுக்கோங்க, இதை பண்ணுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக்கர் பேட்டர்ன்ல ஏதாவது ஓரளவுக்கு சண்டையை வந்து கொஞ்சம் கம்மி பண்ற மாதிரி.
அதாவது நீ கேட்குறது எது எதுக்கோ வாஸ்தோ ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் ஏதோ ஏதோ சின்ன சின்ன குட்டி குட்டியாக டிப்ஸ் கொடுக்குறீங்க, எளிமையானது.
ஆமா, ஈஸியான பரிகாரங்கள் கொடுக்குறீங்க, எளிமையான.
அது மாதிரி ஒவ்வொரு வீட்டுங்களுக்கும் பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது, அந்த பிரச்சனையே வரக்கூடாது.
அதான் அது என்ன சொல்கிறது, எல்லாம் குட்டி கழிச்சு பார்த்தா எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியான உள்ள நம்பர் இருக்குங்க. ஏன்னா இந்த ப்ராப்ளங்கிறது வர்றது வந்துட்டு நான் சிம்பிளாக சொல்லித்தரேன். டேட் ஆஃப் பர்த்தில் கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் பிரச்சனை வரும், பேரில் கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் பிரச்சனை வரும், வாஸ்து வந்து காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் பிரச்சனை வரும். நான் இப்போ எதுக்குன்னு நான் சொல்யூஷன் கொடுக்கறது ஒன்று விட்டுட்டாக்க, ஏன்னா இப்போ நான் முதல்ல நம்ம ப்ரோக்ராமில் சொல்லியிருப்போம், பேர் கரெக்டாக நம்ம செஞ்சுக்கிட்டாக்கா நம்ம வெளியே போயிட்டு வர வரைக்கும் வெளி ஊர் வெளிநாடு வெளியே டெய்லி போயிட்டு அன்றாடம் வெளியே போயிட்டு வர்றதுக்கு அந்த பேர் நம்மளை காப்பாற்றுது.
ஆமா
வாஸ்து பிரகாரம் வீடை சரி பண்ணிட்டா நம்ம வீட்டுக்குள்ளே தான் நைட்டு தங்குறோம், வீட்டுக்குள்ளே தான் நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறோம். அப்போ அந்த அங்கே இருக்கும்போது நம்மளை வீடு காப்பாற்றுது. இப்போ கூட தாய்லாந்தில் என்கிட்ட நியூமராலஜி பார்த்தாங்க, இந்த எர்த்குயிக் நடந்துச்சு.
ஆமா.
அது நடக்குது தான் எனக்கு அங்கே ஒரு பார்த்தவங்க எனக்கு ஃபோன் பேசுகிறாங்க, ஐயா நான் இந்த பேர் பார்த்து தான் நான் தப்பிச்சிட்டேன். ஏன்னாக்கா அந்த அதிர்வு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் தான் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் நான் அந்த வீடெல்லாம் இதாகிடுச்சு. ஆனால் ஒன்றும் வீட்டுக்கு ஆகலை, ஆனால் கோடு கோடாக ஆயிடுச்சு, நான் வேறு வீட்டுக்கு தான் போகணும், நான் தப்பிச்சிட்டேன் பேரை மாற்றி தான். அந்த மாதிரி சேவ் பண்ணி கொடுக்குது, அவ்வளோதான். அது இன்னும் ஒரு சின்ன அதிர்வு இருந்ததுனாக்கா ஸ்மாஷ் ஆயிருக்கும். அங்கங்கே அப்படியே ஃபுல்லாக கீறல் வந்திருக்கு. அதுக்கு பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன், அது நடக்கும்போது நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்குது சொல்கிறேன். அதுமாதிரி இந்த இதெல்லாம் வந்து நம்மளை எங்கெங்கெல்லாம் செக்யூர் பண்ணணுமோ அது பண்ணி தான் கொடுக்கும். அது இல்லைன்னா சொல்ல முடியாது. நிறைய பேர் பண்ணியிருக்கு உலகம் ஃபுல்லாக. அப்போது நீங்கள் கேட்குற மாதிரி பிரச்சனையே உள்ளே உண்டு பண்ணாமல் இருக்கணும்னா இது எல்லாமே சரி பண்ணால் தான் ஆக முடியும். இப்போது ஒரு வண்டி இருக்குது, நீங்கள் இப்போ நம்ம ஏற்கனவே பல எபிசோடில் பேசுனது தான். வண்டி எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லைங்க. உள்ள இருக்கிற இன்ஜினை மட்டும் வெளியே கழட்டி வச்சுக்கிறேன், எப்படியாவது வண்டியை ஓட்டணும், இன்ஜினை கழட்டி வச்சா வண்டி ஓடாதுங்கிற எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் அந்த வண்டியை ஓடுங்கிற மாதிரி நம்ம மனுஷ வாழ்க்கையும் எல்லாத்தையும் சரி பண்ணாதான் எல்லாமே இயங்கும்.
நிச்சயமா.
சில விஷயத்துக்கு வேணால் நம்ம டிப்ஸ்ன்னு கொடுக்கலாம். மொத்தமே வீட்டுக்குள்ளேயே பிரச்சனையே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் வாய் மூடிட்டு இருந்தால் தான் நடக்கும். பிரச்சனையே வராமல் இருக்காது. தேவையில்லாமல் பேசாமல் இருந்தாலே உங்களுக்கு மௌனமாக இருந்தாவே பிரச்சனையே இருக்காது.
நிச்சயமா.
அப்படி யாரும் இருக்க முடியாது.
நிச்சயமா சார். வீட்டுக்குள்ள வரக்கூடாத ஒரு விஷயம் பத்தி சொன்னீங்க. வீட்டுக்குள்ள எல்லாரும் வரணும் வரணும்னு கேக்குற இன்னொரு விஷயம் இருக்கே, பணம் இல்லைங்களா? சோ மணி அட்ராக்ஷனுக்காக எங்களுக்காக ஏதாவது ஒரு ஈஸி ரெமெடி கொடுங்களேன்.
கண்டிப்பாக அந்த மாதிரி கேளுங்க, நிறைய சொல்லலாம். அது ஒன்றும் பெருசு இல்லை. சவுத்து வெஸ்ட்டில் பகுதி கரெக்டாக சவுத்து வெஸ்ட்டு தென்மேற்கு பகுதியில் மணி பிளான்ட்டு எல்லாத்துக்கும் கிடைக்கும், ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல ஒரு பாட்டில் கூட வைக்கலாம், இல்லை பவுல், அதில் தண்ணியை விட்டுட்டு சின்னதாக ஒரு மணி பிளான்ட்டு அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த பிளேஸில் கரெக்டாக வைங்க சவுத்து வெஸ்ட்டில். அது மட்டும் வச்சா போதும். அது மஞ்சள் கலரில் பூ. இப்போ இதுனா செடியெலாம் சின்னதாக பாட்டிலில் வச்சுட்டீங்க. மஞ்சள் கலரில் பூ வந்து நம்ம செடியாக வளர்க்க முடியாது, வைக்க முடியாது.
ஒரு தொட்டி எடுத்து போய் வீட்டுக்குள்ளே வைக்க முடியாது.
வீட்டுக்குள்ள இருக்க முடியாது.
அதனால் ஆர்டிஃபிஷியலாகவே இருக்கலாம். மஞ்சள் கலரில் பூவை பக்கத்திலே இருந்தாலும் செவுத்துல இருந்தாலும் ஒட்டிடுங்க, இல்லைனாக்கா ஒரு இது மாதிரி இருந்தாலும் போஸ்ட் மாட்டி விட்டுருங்க. அது ஒட்டணும், அது பக்கத்துலேயே இருக்கணும். அப்படி வச்சிட்டிங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா பணம் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் தேவைக்கு வரும். அவங்கவுங்க தேவைக்கு எவ்வளோ இருக்கும், உங்கள் தேவை எவ்வளோ அவ்வளோ வரும். பரவாயில்ல, நம்ம தேவையே போதும்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்துடுச்சு, ரொம்ப thanks to God அப்படி சொல்கிற அளவுக்கு பணம் வரும்.
சூப்பர் சார். ரொம்ப சின்னதா எளிமையான ஒரு விஷயங்கள், ஆனா அது பயங்கர வலிமையானவை அப்படின்னு நீங்க சொல்லும் போதே எங்களுக்கு புரியுது சார். இதே நியூமராலஜியை வைத்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல இவனுடைய ஆயுள் இவ்வளவுதான்ப்பா, இதுக்கு மேல அவன் இருக்க மாட்டான் அப்படின்னு குறித்து வைக்கப்பட்ட ஒரு ஜாதகத்தின் தலையெழுத்தை மாற்றி எழுத இயலுமா? இதை குறித்த விளக்கத்தை நீங்க அடுத்த எபிசோட்ல எங்களுக்காகவே கொடுக்கணும் சார். கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? ரொம்ப எளிமையான குட்டி குட்டி விஷயங்கள் தாங்க, நம்ம வாழ்க்கையில செஞ்சா நிச்சயமா வாழ்க்கை வலிமை பெறும் அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. குறிப்பாக அடுத்த எபிசோட்ல நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னாக்க, கண்டம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஜாதகத்துல சொல்றாங்க, இல்ல வாஸ்துப்படியே கூட இந்த இடத்துல இந்த அமைப்பு இருந்தனாக்கா நிச்சயமாக அங்க ஒரு உயிர் பலி நடக்கும்னு எழுதி கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை என் கணிதம் மாற்றி எழுதுமா அப்படின்னாக்க என்னதான் பண்ணணும்? இது குறித்த தெளிவான விஷயங்கள் அடுத்த எபிசோட்ல நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நான் எப்பவும் சொல்றதுதான், எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.